ஒரு ஊர்ல ஒரு வியாபாரி இருந்தாராம். அவரின் மனைவியின் பெயர் கமலம். வியாபாரி குடும்பத்துடன் சந்தோஷமாக வாழ்ந்து வந்தாராம். ஒரு நாள் அவர் மனைவி கமலத்திற்கு வயிற்று வலி ஏற்பட்டதாம். கைமருந்துகளான பெருங்காயம், ஓமம் போன்றவற்றை சாப்பிட்டாராம் அவர் மனைவி. ஆனால் வயிற்று வலி தீரவில்லையாம். இந்த நிலையே 3 நாட்களுக்கு நீடிக்க வியாபாரி கமலத்தை மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றாராம். அங்கே மருத்துவர் ஒரு ஊசி போட்டு மாத்திரைகள் கொடுத்தாராம். ஒரு நாள் வயிற்று வலி சரியாவது போல் இருந்ததாம். ஆனால் மறுபடி வயிற்று வலி அதிகம் இருந்ததாம் கமலத்திற்கு. மருத்துவர் கொடுத்த மருந்துகள் முடிந்ததும் மீண்டும் மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றாராம் வியாபாரி. இப்போது மருத்துவர் சில டெஸ்டுகள் எடுக்க சொன்னாராம். பின் ஸ்கேன் எடுக்க வேண்டும் என எழுதி கொடுத்தாராம். மருத்துவர் எழுதி கொடுத்த டெஸ்டுகளை எல்லாம் எடுத்துவிட்டு ஸ்கேன் சென்டர் சென்று கமலத்திற்கு ஸ்கேன் எடுத்தார்களாம். மறுநாள் டெஸ்ட் ரிப்போர்ட் மற்றும் ஸ்கேன் ரிப்போர்ட்டுகளை வாங்கி கொண்டு மருத்துவமனைக்கு சென்றார்களாம் வியாபாரியும் அவர் மனைவி கமலமும். மருத்துவர் எல்லா ரிப்போர்ட்டுகளையும் பார்த்துவிட்டு கமலத்தை சிறிது நேரம் வெளியில் இருக்க சொன்னாராம். கமலம் வெளியே செல்லவே மருத்துவர் வியாபாரியிடம், உங்கள் மனைவிக்கு வயிற்றில் கேன்சர் கட்டி உள்ளது, அதை உடனடியாக ஆபரேஷன் செய்து எடுக்க வேண்டும், இல்லாவிட்டால் உயிருக்கு உத்தரவாதம் இருக்காது என்று கூற, சரி சார், ஆபரேஷனுக்கு ரெடி பண்ணுங்க, நான் பணம் ரெடி பண்ணி கொண்டு வருகிறேன் என்று கூறினாராம் கனத்த இதயத்துடனும் கண்ணில் நீருடனும். பின் கண்களை துடைத்து கொண்டு வெளியே வந்தாராம் வியாபாரி. வெளியில் கமலம் தனக்கு ஏதோ பெரிய வியாதி இருப்பதை ஊகித்து விட்டாராம். கணவன் கவலை தோய்ந்த முகத்துடன் வருவதை பார்த்து, எனக்கு என்ன என்று மருத்துவர் சொன்னார் என கமலம் கேட்டாளாம். அதற்கு வியாபாரி, ஒண்ணுமில்லம்மா, ஒரு சின்ன ஆபரேஷன் பண்ண வேண்டும் என மருத்துவர் கூறினார் என்றாராம் வியாபாரி. இருவரும் வீடு திரும்பினார்களாம். வியாபாரி வீட்டிற்கு சென்றும் கவலையுடனே இருப்பதை பார்த்த கமலம் தனக்கு ஏதோ பெரிய வியாதி என புரிந்து கொண்டாளாம். இரவு வியாபாரி தூங்கியவுடன் ஸ்கேன் ரிப்போர்ட்டை எடுத்து அதன் விஷயங்கள் என்ன என்பதை செல்போன் மூலம் தமிழாக்கம் செய்து படித்தாளாம். பின் அந்த வியாதி பற்றிய விஷயங்களை யூடியூப்பில் சென்று அறிந்து கொண்டாளாம். இப்போது கமலத்தின் மனதில் நாம் பிழைக்க மாட்டோம் என தோன்ற ஆரம்பித்ததாம். மறுநாள் வியாபாரி பணம் புரட்டி கொண்டு வந்து கமலத்திடம், நாளை நாம் மருத்துவமனையில் அட்மிட் ஆக வேண்டும், துணிமணி போர்வை எல்லாம் எடுத்து வை, உனக்கு ஆபரேஷன் பண்ண வேண்டும் என்று கூறினாராம். கமலம் சரி என ஒற்றை வார்த்தையில் கூறினாளாம் கவலை தோய்ந்த முகத்துடன். வியாபாரி சொன்னது போல் அடுத்த நாள் மருத்துவமனையில் அட்மிட் ஆனாலாம் கமலம். டாக்டர்கள் நிறைய டெஸ்டுகளை எடுத்தார்களாம். ஒரு வாரம் கழித்துத்தான் ஆபரேஷன் பண்ண முடியும் என்று மருத்துவர் சொல்ல மருத்துவமனை அறையில் அடைந்தாளாம் கமலம். கமலம் இருந்த அறையின் ஜன்னல் வழியே பார்த்தபோது ஒரு பெரிய மரம் இருந்ததாம். அது இலையுதிர் காலம் என்பதால் அந்த மரம் தினமும் அதிக இலைகளை உதிர்த்ததாம். இதை மட்டுமே ஜன்னல் வழியே பார்த்து கொண்டிருந்த கமலம் தன் உடல்நிலையும் இந்த மரத்தின் இலைகள் போல குறைந்து கொண்டே வருவதை உணர்ந்தாளாம் கமலம். நேர நேரத்திற்கு மருந்து ஊசி போட ஒரு நர்ஸ் அந்த அறைக்கு வந்தாளாம். அந்த நர்ஸ் கமலத்திடம் பேச்சு கொடுக்க கமலம் ஜன்னல் வழியே தெரிந்த மரத்தை காட்டி, இந்த மரத்தின் இலைகள் நாளுக்கு நாள் குறைவதைப் போல என் உடல்நிலையும் மோசமாகிக் கொண்டே வருவதாக கூறினாளாம். நர்ஸ் கமலத்திடம், அம்மா நீங்க பயப்படாதீங்க, இப்ப அந்த காலம் போல இல்ல, மருத்துவம் நிறைய முன்னேறி இருக்கு, நம்ம டாக்டரும் கைராசியானவர், உங்களுக்கு எதுவும் தப்பாக வராது, காப்பாற்றி விடுவார் என்றாளாம். ஆனால் அதையெல்லாம் நம்பாத கமலம் அந்த மரத்தையும் அதிலிருந்து விழுந்த இலைகளையும் தன் உடல்நிலையையும் கம்பேர் செய்து யோசித்துக் கொண்டே இருந்தாளாம். கமலத்தின் நம்பிக்கையில்லாத தனத்தால் உடல்நிலையும் மோசமாகியதாம். இப்போது மருந்து கொடுக்க வந்த நர்ஸ், அம்மா நாங்க எவ்வளவுதான் மருந்து மாத்திரை கொடுத்தாலும் உங்களின் நம்பிக்கை குறைந்தால் உடல் மாத்திரை மருந்துகளுக்கு ஒத்துழைக்காது. இது இலையுதிர் காலம், அதனால் தான் அந்த மரத்தின் இலை உதிர்கிறது. இன்னும் 10 நாட்களில் இந்த மரத்தில் புதிய இலைகள் துளிர்த்துவிடும். நீங்கள் வீணாக இந்த மரத்துடன் உங்கள் உடல்நிலையை கம்பேர் செய்யாதீர்கள். உங்கள் இஷ்ட தெய்வத்தை கும்பிட்டுக் கொள்ளுங்கள், நம்பிக்கையுடன் இருங்கள், நீங்கள் நன்றாக இருப்பீர்கள் என்று கூறினாளாம். அதை கேட்காத கமலம் மீண்டும் அந்த மரத்தையே பார்த்து கொண்டிருக்க அந்த மரத்தில் இறுதியாக ஒரே ஒரு இலை மட்டும் இருந்ததாம். கமலம், நாளை இந்த இலையும் உதிர்ந்து இந்த மரம் மொட்டையாகிவிடும், அதுபோல நாமும் நாளை இறந்து விடுவோம் என சிந்தித்து கொண்டே இருந்தாளாம். அவள் கணவன் வரவும் இதை சொல்ல அவள் கணவன், அதெல்லாம் ஒண்ணு இல்லம்மா, நீ நல்லா இருப்ப என கூறி திருநீறு பூசி தூங்கச் சொல்ல மரத்தையே பார்த்து கொண்டிருந்த கமலம் தன் நிலை மறந்து தூங்கி போனாளாம். மறுநாள் காலை எழுந்ததும் ஜன்னல் அருகே சென்று அந்த இலையை பார்க்க அது கீழே உதிராமல் இருந்ததாம். இதேபோல் அடுத்தடுத்த நாளிலும் அந்த இலை உதிராமல் இருக்கவே கமலத்திற்குள் ஒரு நம்பிக்கை பிறந்ததாம். அவள் எடுத்துக்கொண்ட மாத்திரைகளை உடல் ஏற்றுக்கொள்ள ஆரம்பித்ததாம். அவள் ஆபரேஷனுக்கு தயாரானாளாம். ஆபரேஷன் தேதியும் வரவே கமலம் ஜன்னல் அருகே சென்று அந்த இலை உள்ளதா என பார்த்தாளாம். அந்த இலை பளபளவென இருந்ததாம். மன திருப்தியுடன் ஆபரேஷன் தியேட்டருக்கு செல்ல ஆபரேஷனும் நல்லபடியாக முடிந்ததாம். 6 நாள் ஐசியூவில் இருந்த கமலத்தை 7வது நாள் அவளுக்கான அறையில் கொண்டு வந்து சேர்த்தார்களாம். ரூமிற்கு வந்ததும் பெட்டில் படுத்தபடியே முதலில் கமலம் பார்த்தது அந்த இலையைத்தான். மேலும் 5 நாள் கழித்து உடல்நிலை சரியான கமலம் ஜன்னல் அருகே சென்று பார்த்தபோது அங்கே மரத்தில் அவளின் இலையும் இருந்ததாம். மேலும் பல சிறிய இலைகள் துளிர்விட்டு இருக்கவே கமலம் சந்தோஷமானாளாம். அதே வேகத்தில் அவள் உடல்நிலையும் தேறியதாம். அவள் உடல் சரியாகவே டாக்டர் பார்த்துவிட்டு, நீங்கள் டிஸ்சார்ஜ் ஆகிக் கொள்ளலாம், 10 நாட்களுக்கு மருந்து மாத்திரை கொடுக்கிறேன், பிறகு வந்து ஒரு செக்கப் செய்து கொள்ள வேண்டும். பின் இதேபோல் 30 நாட்களுக்குள் மேலும் 2 செக்கப் செய்துவிட்டால் உங்கள் உடல்நிலை நன்றாகிவிடும் என்று கூறினாராம். கமலம் வீட்டிற்கு செல்ல தயாரான போது 10 நாட்களுக்கு தேவையான மாத்திரைகளை கொடுக்க வந்த நர்சிடம், பாப்பா, இந்த இலை கடைசி வரை உதிரவே இல்லை, அதே போல் நானும் பிழைத்து கொண்டேன் என கூறினாளாம். இப்போது அந்த நர்ஸ், அம்மா, இந்த மரத்தின் இலை உதிர்ந்து விட்டது, அந்த இலை உதிர்ந்து விட்டால் நானும் இறந்து விடுவேன் என நீங்கள் கூறியதால் உங்கள் கணவர் அந்த இலை போல் பிளாஸ்டிக்கில் இலை வாங்கி வந்து இங்கே வேலை பார்த்த எலக்ட்ரீசியனை வைத்து அந்த மரத்தில் ஒட்டச் செய்தார். அதனால் அந்த இலை உதிராமல் இருந்தது. உதிராமல் இருந்த அந்த இலையை பார்த்த உங்களுக்கு நம்பிக்கை பிறந்தது. உங்கள் உடல் எங்கள் மருத்துவத்திற்கு ஒத்துழைத்தது. நீங்கள் பிழைத்து கொண்டீர்கள். முன்னரும் நாங்கள் இதே மருந்தினைத்தான் கொடுத்தோம். உங்களிடம் தன்னம்பிக்கை இல்லாது இருந்ததால் உங்கள் உடல் மருந்துகளை ஏற்றுக்கொள்ளவில்லை. பின் அந்த இலை மரத்திலேயே இருந்ததை பார்த்ததும் உங்கள் தன்னம்பிக்கை வளர்ந்தது.
அதனால் நீங்கள் பிழைத்து கொண்டீர்கள். எந்த சூழ்நிலையிலும் நம்பிக்கை மட்டும் விடாதீர்கள் என்று கூறினாளாம். மருத்துவமனை பில்லை கட்டிவிட்டு ரூமுக்கு வந்த கணவனை பார்த்த கமலம் கண்களில் நீர் ததும்ப நன்றி என்று கூறினாளாம். நாமளும் நம்ம வாழ்க்கையில வர்ற இக்கட்டான சூழ்நிலைகள்லையும் தன்னம்பிக்கையோட விடாது முயற்சி செய்தா நம்ம வாழ்க்கையில வெற்றி பெறலாம்ங்கிற உண்மையைத்தான் இந்த கதை விளக்குது. நம்ம சேனல்ல நிறைய நீதி கதைகள், ஆன்மீக கருத்துக்கள், மோட்டிவேஷன் கான்செப்ட், ரங்கோலி கோலங்கள், கம்பி கோலங்கள்னு எல்லாம் தனித்தனியா பிளேலிஸ்ட்ல இருக்கு. அதையும் பாருங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.